AAAAAAAA

எவ்வளவு அழகான மலர் என்ன வளர்ந்த சூரியகாக்கு சரி பூ அது பூத்து அருமையான மலை இருக்குது அந்த மலை நான் பறிக்க போறேன் நீங்க மலர் பறிக்க போறேன் அந்த அழகிய மலர் உங்களுக்கு வேண்டுமா ஆமா அம்மா என்னமா நீங்க மேல இருக்கும் அந்த அழகிய மலர் தான் நீங்க பார்த்தீங்க ஆனா கீழே பாருங்கம்மா வாயடைஞ்ச கிணறு இருக்கு நீங்க மலர் பறிக்கும் சமயத்துல தவறி கீழே விழுந்துட்டீங்கன்னா

நாட்டு மக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால் மதிவதராபுரி நாடு ராஜேந்திர மன்னர் அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசர் சிவமணி இறந்து பிணக்கோலத்தில் காட்சியளிக்கிறார் இறந்து போன பிணத்திற்கு யார் பெண் கொடுக்க வருகிறீர்களோ நாட்டின் பேர்பாதி ராஜ்யமும் ரூபாய் பத்து லட்சமும் வழங்கப்படும் என்னம்மா பாருங்கம்மா நீங்கள் ஆசைப்பட்டு மழை கட்டிங்க நான் மதுரை பறிச்சு தரேம்மா சொல்லுங்க நாங்கள் நான் பச்சை ஆரம்பிங்க

அடி கொலகார பாவி இதுவரை நீ செய்த கொடுமையெல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டேன் பிறந்த இடத்தில் ஒரு சுகத்தை காணல குழந்த புகுந்த இடத்துல நல்லபடியா வாழணும் வாழ்த்தி அனுப்ப கூடாதா செத்து போன பிறத்துக்கு தாலி கட்ட கொண்டு போறிய பெண்கெடுத்த மகளா இருந்தா இப்ப பஞ்சத்தை செய்வாடி தேவையா கேவலம் பத்து லட்ச ரூபாய் பணத்திற்காகவும்

உன் எலும்பெல்லாம் வாரி போட்டு இன்னொரு பொணத்தை பொறிப்பாங்களாம் அதனால சொல்வதை கேள் முடியாது ஒரு பெண் மனது ஒரு பெண்ணுக்கு அல்லவா தெரியும் அவள் நல்லபடியா வாழட்டும் ஒரு ஏழையோ முண்டி முனமாக இருந்தாலும் வேற யாருக்கா கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாதுடா எனக்கு பணம் பணம்டா பாத்து ராஜம் எனக்கு தேவை பணம் தான் ஏற்பட்டு வெறி அடுத்த தேவையான யாருமா சொல்லுவா ஜெய் அகங்கார பிடித்தவளே ஆணவம் பிடித்தவளே

சுடுகாடு என்று சொல்லக்கூடிய சுடுகாட்டிலே உனக்கு திருமணம் செத்து போன பிறத்துக்கு தாலி கட்ட கொண்டு போற அந்த குலகார பாவி நான் எடுத்து வளர்த்த பாசத்திற்காக இந்த தந்தை உங்ககிட்ட கடைசியா ஒரு வார்த்தை பேசணும் இறுதியா உங்ககிட்ட நான் ஒரு வார்த்தை பேசணும் அம்மா அனுதினமும் உன் தாய் சமாதிக்கு மாலை போட இந்த வழியாத்தான வருவேன் நான் பெற்றெடுத்த மகளிர் அம்மா நீங்களுக்கு அப்பா அப்பா எந்த மன கோவில் திளையாக உங்களுக்கு என்னப்பா அம்மா இந்த கொலகார பாவி அரசாங்க வேலையை விட்டுட்டம்மா இதுவரை உனக்காக இந்த அரசாங்கத்திலே வேலை செய்து வந்தீங்க அந்த பாவி செய்த கொடுமை எல்லாம் இந்த பாவி நான் தட்டி கேட்டேன் அப்பா அதை விட துணி வச உனத்து உன்னை சாவடி திறக்கலாம் கண்ணி நீங்க என்ன வார்த்தை கூறுகின்றது எனக்கு ஒன்றும் புரியலப்பா நீங்க அரசாங்க வேலையை விட்டுட்டுன்னு சொல்றீங்களப்பா அப்பா நீங்க இருக்கும் தகிரத்துல தடப்பா நான் உயிர் வாழ்ந்துகிட்டு வரேன் நீங்களே இல்லனா அந்த பாவம் என்ன சாக அடிச்சுடுவாடப்பா அப்பா வெளுத்ததெல்லாம் பாலன்னு நினைக்கிறீ அம்மா நல்ல மனதுக்காமா இப்ப நிலைமை நடக்க வேண்டும் அப்பா பத்மாவதி அப்ப அந்த கொலகார பாவி அந்த கொலகார பாவி மாட்டான் மாட்டாத்தாய் உனக்கு திருமலை ஏற்பாடு செய்திருக்கா சந்தோஷமான விஷயத்த சொல்றீங்க இப்படி அடைய கண்ணீரமா சொல்றீங்களே அப்பா இந்த பாவிடத்துல இருந்து எனக்கு விடுதலை கிடைக்க போகுதுப்பா நான் திருமணம் முடிஞ்சு என் தாய் விட்டு விட்டு என் புகுந்து வீட்டுக்கு போய் நான் சந்தோஷமா வாழக்கூடாதா நான் காலம் முழுவதும் இந்த பாவிடத்துல சித்திரவதை பண்ணணுமா இதுதான் உங்களுடைய எண்ணம் அப்பா அம்மா இந்த பாவைக்கு மட்டும் ஆசை இருக்காதா நல்ல ஒரு ஆடவனை பார்த்து உன்னை உனக்கு திருமணம் செய்து வைத்து கண் குளிர பார்க்க வேண்டும் இந்த பாவிக்கு ஆசை இருக்குமா ஆனா அந்த கொலகார பாவி அந்த பாவி உனக்கு பார்த்து இருக்கிறாளே மாப்பிள்ள எனக்கு பார்த்து இருக்கிற மதிவதனாபுரி நாடு ராஜேந்திரன் மன்னர் அவர் பெற்றெடுத்த தவ புதல்வர் அந்நாட்டு இளவரசன் சிவமணிக்கு தமா திருமணம் செய்து வைக்க போறாளா என்ன வார்த்தை வரைக்கும் தந்தை என்ன பெற்றெடுத்த தாய் தந்தை உயிரோடு இருந்திருந்தால் கூட ஒரு நாட்டு இளவரசருக்கு என்ன திருமணம் செய்து வைத்திருப்பார்களா அழகு பார்த்திருப்பார்களா என்று எனக்கு தெரியவில்லை என் மாற்றால் தாய் இருந்தாலும் ஒரு நாட்டு இளவரசரை பார்த்து எனக்கு திருமணம் செய்து வைக்க போறாங்க எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா நான் சந்தோஷமா வாழ போறேன்ப்பா நீங்க மறக்கிறாங்க வேண்டாம்ப்பா அம்மா ஒரு பெண்ணுக்கு அழகு எதுமா பிறந்த வீட்டின் பெருமையும் புகுந்த வீட்டின் புகழையும் தேடி தருபவர்கள் தானே ஒரு பெண் ஆனா உனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள பத்மாவதி அப்பா உனக்கு பாத்திருக்கிற மாப்பிள்ள எனக்கு பார்த்திருக்கிற மாப்பிள்ள அவன் மனக்கோலத்துல இல்லம்மா எனக்கு புரியலப்பா அவன் மனக்கோலத்துல இல்லம்மா அவன் பின கோலத்துல இருக்கான் எனக்கு பார்த்திருக்கிற வாப்பில் மலை குளத்தில் கிடையாது அவர் இருந்த பிடமாக இருக்கின்றார் அப்பா அப்பா அலகத்தில் இருக்கும் இறைவன் மறைந்து விட்டானா அவன் மறந்து மறந்து விட்டான மறந்து விட்டான் அதுதான் அம்மா இந்த பொறுமையெல்லாம் பார்த்து வளர்ந்த சாணா இருந்தும் ஏடை கண்ணீர் உடைத்த மறந்துவிட்டா நான் இறைவன் மறந்து விட்டான் ரை இறைவன் இருந்த விட்டார் அப்பா இத்தனையோ பெண்களுக்கு கோவிலில் அல்ல திருமண மண்டபத்தில் திருமணம் நடக்கும் ஆனா இந்த பாவிக்கு எங்க திருமணம் போகிறது தெரியுமா அப்பா அப்பா எனக்கு திருமணம் இந்த பாவினை யார அட்டாதுப்பா எனக்கு கூட பிறந்தவங்க யாரும் கிடையாதுப்பா நா போறியா பெயரைப் பாவிச்ச அப்பா என் தாய் தந்தை இல்லாத வேளத்தில் என்ன சாய்க்கு